Hi friends, welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் kulambu milagai thool எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்லேயே பாரம்பரிய முறைப்படி எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இந்த குழம்பு தூள் நீங்கள் வந்து வெஜ்ஜு நான்வெஜ்னு எல்லா குழம்பு வகைகளுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், பொரியல்களுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த தூள் அரைக்கிறதுக்கு என்னென்ன சேர்க்க போகிறோம், எந்த அளவுகளில் சேர்க்க போகிறோன்றதை பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், தொடர்ந்து பாருங்கள். நான் வந்து நல்ல சிகப்பு நிறமாக இருக்கக்கூடிய நீட்டு மிளகாய் எடுத்திருக்கேன் ஒரு கிலோ, தனியா ஒரு கிலோ எடுத்திருக்கேன். நல்ல வெயிலாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாளே போதுங்க, நல்லா காஞ்சிரும். இது கூடவே சில பொருட்களை வறுத்துக்கணும். நூறு கிராம் கடலைப்பருப்பு முதல்ல நான் போட்டு வறுக்க ஆரம்பிக்கிறேன். வெயில் கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு நாள் கூட மிளகாவை காய வச்சுக்கலாம். மிளகாய் உடச்சி பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்லா உடஞ்சி வரணும். அதே மாதிரி தனியாவுமே நுணுக்கி பார்த்தீங்க அப்படின்னா தூளாகணும். கடலைப்பருப்பு நல்லா சிவந்து வறுப்படட்டும்ட்டு வறுத்துக்கோங்க. அடுத்ததாக நூறு கிராம் துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். துவரம்பருப்புமே நல்லா வறுப்பட்டு வரட்டும். இன்றைக்கி நான் எடுத்திருக்கக்கூடிய அளவு எனக்கு எட்டுலேருந்து பத்து மாதம் வரைக்குமே வரும். உங்களுக்கு கம்மியான அளவு தேவை அப்படின்னா நீங்கள் சரி பாதி அளவாக பிரிச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு மாதத்துக்கு வர மாதிரி இருக்கும். அடுத்ததாக இதில் நம்ம அரிசி சேர்க்க போகிறோம். நூறு கிராம் பச்சரிசி, பச்சரிசி இல்லைன்னா புழுங்கல் அரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு புழுங்கல் அரிசி தான் சேர்த்துருக்கேன். அரிசி நல்லா சூடேறி வெளிர் நிறமாக மாறும். அந்த மாதிரி மாறும்பொழுது நீங்கள் எடுத்துடலாம். கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி நம்ம இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பணமுமே நிறைய மிச்சமாகும், நம்மளுடைய ஹெல்த்துமே ரொம்பவே காப்பாற்றப்படும். இப்போல்லாம் நிறைய கலப்படத்தில் தான் விற்கிறாங்க பேக்கேஜ் பொருட்கள் எல்லாமே. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். அடுத்தது இதில் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் நல்லா சூடு ஏறி வறுபட்டு வரணும். அது வந்து பொரிய ஆரம்பிக்கும். அப்படி உங்களுக்கு பொரியறது கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நல்ல வாசனை வரும். அந்த வாசனையை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். மற்ற பொருட்களை விட சீரகம் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிட்டால் மிளகாத்தூள் நல்ல மணமாக இருக்கும். அடுத்ததாக நான் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து அசைவத்துக்கு தனியாக அரைக்க மாட்டேன். இந்த மிளகாத்தூளையே தான் அசைவம் சமைக்கும் பொழுதுமே பயன்படுத்திக்குவேன். உங்களுக்கு விருப்பப்படலை அப்படின்னா நீங்கள் சோம்பை கூட ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிற பொருள் கடுகு. கடுகு நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை மீடியமில் வச்சு தான் வறுக்கணும். இப்போ நம்ம மேற்கொண்டு சொன்ன பொருட்கள் அனைத்துமே நீங்கள் வறுக்கும் பொழுது அடுப்பு தீயை மீடியமில் வச்சுக்கணும். கடுகு வறுப்பட்டுருச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு கடுகு நல்ல வெளிர் நிறமாக மாறிடும் இந்த மாதிரி. அப்போ நீங்கள் எடுத்துடணும். அடுத்ததாக நம்ம இதில் மிளகு சேர்த்துக்க போகிறோம். மிளகுமே சீரகம் அளவு தான் எடுக்க போகிறோம். நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். மிளகுமே நீங்கள் வறுபட்டுருச்சுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு வாசனை நல்லா வரும். வாசனையை வச்சு கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வறுபட்டுட்ட பிறகு உங்களுக்கு நல்ல புகை வரும். அந்த புகையை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடணும். நெக்ஸ்ட்டு வெறும் இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க.
வெந்தயம் அதிகமாக சேர்த்துக்காம பார்த்துக்கோங்க, கசப்பு தன்மை ஆகிடும். வெந்தயம் இருபத்தஞ்சி கிராம் சேர்த்தா போதுமானது தான். இந்த மாதிரி செவந்து வர வரைக்கும் வறுபட்டுடணும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை எடுத்துருங்க. அடுத்து நம்ம சேர்க்கக்கூடியது மஞ்சள், விரல் மஞ்சள்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் மிளகாய் தூள் கூடவே காய வச்சாலும் பரவாயில்ல. நான் வந்து ட்ரையாக தான் இருக்குன்றதுனால நான் வந்து வானலிலேயே கொஞ்சம் சூடு காமிச்சிக்கிறேன். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இந்த மாதிரி கழுவி காய வச்சுட்டு ட்ரையாக இருக்கும்போது சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ட்ரை ஆகிறதுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். நல்லா நீங்கள் நுணுக்கி பார்க்கும்பொழுது தூள் ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து கருவேப்பிலை சூடுபடுத்திக்கணும். கருவேப்பிலையில் ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. அது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஏன்னா அரைச்சதுக்கு அப்புறமா பொடியில் ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். வறுத்த பொருட்கள் எல்லாமே இந்த மாதிரி நல்லா ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் ஆற வச்சுக்கோங்க. நல்லா சூடு ஆறணும். மொத்தமாக நம்ம சேர்த்துருக்க அளவு எல்லாமே பார்க்கும்பொழுது ரெண்டே முக்கால்ல இருந்து மூணு கிலோ அளவுக்கு நமக்கு மிளகாய் தூள் கிடைக்கும். இது நல்லா சூடு ஆறினதுக்கு அப்புறமா நான் வந்து தனியா கூடவே சேர்த்து அரைக்க கொண்டு போயிட்டேன். தனியாவுமே நல்லா புது தனியாவாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போதான் மணமாக இருக்கும் பொடி. நிறைய பேருக்கு தூள் வந்து நிறம் மாறிடுது அப்படிங்கிற பிரச்சனை இருக்கும். அதுக்காகவே இந்த மாதிரி மொத்தமாக அரைச்சி வைக்காம வச்சுருப்பீங்க. தூள் வந்து நீங்கள் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். பெரிய தூக்க ஒரே நெட்டாக அடிக்கடி ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ உங்களுக்கு நிறம் சீக்கிரமாகவே மாறிடும். அதில் இருக்கக்கூடிய மணமுமே போயிடும். இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டு வந்ததுக்கப்புறமா பார்க்கலாம் பாருங்கள். திறக்கும் பொழுதே அவ்வளோ ஒரு வாசனைங்க, அவ்வளோ கம கமன்னு மிளகாய்த்தூள் வாசம் மூக்க தொலைக்கும், வீடே மணக்கும்னு சொல்லலாம். இதே அளவுகளோட நீங்களுமே செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, பொரியல், வறுவல்னு எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்குங்க இந்த குழம்பு மிளகாய்த்தூள். ஒரே ஒரு தடவை சிரமம் பார்க்காம இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே கை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதை வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த குழம்பு மிளகாய் தூள் வச்சு தாளித்த மிளகாய் பொடி செஞ்சு இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இன்னும் ஒரு அருமையான வீடியோவை சந்திக்கலாம். Thank you.